வணக்கங்க. ஆக்சுவலாக இன்னைக்கு நம்ம வந்து ஒரு பேசிக்கான எலக்ட்ரிக்கல் வீடியோ வந்து பார்க்க போகிறோம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போதான் வந்து எலக்ட்ரிக்கல் ஃபீல்டுக்குள்ளே போக போகிறவங்க, ஸோ இப்போ கற்றுக்க போகிறவங்க, ஸோ அவங்களுக்கு சுலபமான முறையில் ஒரு பேசிக்கான ஒரு வீடியோ தான். எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதாவது ரொம்ப தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கான ஒயரிங். அதில் வந்து ஃபர்ஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சுவிட்ச் கனெக்ஷன் எப்படி கொடுக்குறது, சுவிட்சு, அப்புறம் இந்த சாக்கெட்டு, இந்த சுவிட்சில் இருந்து பல்பு எப்படி கனெக்ட் பண்ணி எப்படி எரிய வைக்கிறோம், அப்புறம் இந்த சாக்கெட்டுக்கு எப்படி கனெக்ட் பண்ண போகிறோம், இந்த மாதிரி வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் டூ வே சுவிட்ச், கொஞ்சம் கிட்ட வாப்பா. டூ வே சுவிட்ச் இருக்கு பார்த்தீங்களா? டூ வே சுவிட்ச் பயன்படுத்தி எப்படி வந்து ஒரு லேம்புக்கு ரெண்டு கனெக்ட் பண்ண போகிறோம், ரெண்டு சுவிட்சை யூஸ் பண்ண போகிறோம். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் குடோன் ஒயரிங். குடோன் ஒயரிங்னா எப்படின்னா பார்த்துருப்பீங்க, ஒரு சுவிட்சை போட்டால் பக்கத்தில் உள்ள லைட் எரியும், அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணால் அந்த லைட் ஆஃப் ஆகிட்டு இன்னொரு லைட் எரியும். ஸோ இந்த மாதிரி பேசிக்கான வீடியோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போயிடலாமா? ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் வந்து ஒரு சுவிட்சை கனெக்ட் பண்ணி பல்புக்கு எப்படி வந்து நம்ம கனெக்ஷன் கொடுக்க போறோன்றது. இப்போ என் கையில் வந்து ஒரு லைவ் ஒரு நியூட்ரல் இருக்குது. இதை பாருங்க, ஒரு லைவ் ஒரு நியூட்ரல், பல்ப் எரியுதா? ஸோ இதை வந்து சுவிட்சு கனெக்ட் பண்ணி எப்படி வந்து எரிய வைக்க போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி லைன் ஆஃப் பண்ணிடலாம். லைன் ஆஃப் பண்ணிட்டு செக் பண்ணியாச்சு. ஸோ கிட்ட வாப்பா. எப்பயுமே வந்து நியூட்ரல் வந்து டைரக்ட் தான் போகணும். நியூட்ரலுக்கு வந்து எந்த தடங்களும் இல்லாமல், அதாவது எந்த கட் ஆஃப், எந்த கண்ட்ரோல் சுவிட்ச் எதுவுமே இடையில இல்லாமல் டைரெக்டாக வந்து நியூட்ரலை பல்போட நியூட்ரலில் கனெக்ட் பண்ணிக்கணும். நான் ஐடென்டிஃபிக்காக பிளாக் கலர் கரெக்டாக கொடுத்துருக்கேன். இப்போ இன்கமிங் சப்ளை வருது பார்த்தீங்களா? இதான் இன்கமிங் சப்ளை. இதை பாருங்க. ஸோ இது இன்கமிங் சப்ளை. என் டெஸ்டர் ப்ராப்ளமாக லைட்டாக இது. இதான் இன்கமிங் சப்ளை. இதான் இன்கமிங் சப்ளை. லைட்டாக எரியுது பாருங்க என் டெஸ்டரில். டெஸ்டர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த இன்கமிங் சப்ளைவை நம்ம எங்கே கனெக்ட் பண்ண போகிறோம்னா சுவிட்சோடைய கீழ்ப்பக்கமாக கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, இதான் சுவிட்சோட கீழ்ப்பக்கம். சுவிட்சுக்கு இன்புட்டில் கனெக்ட் பண்ண போகிறோம்.
ஏன்ப்பா பிளாக் போர்ட்லேயே ஃபுல்லாக வரீங்க? கையை நீங்கள் அந்தாண்ட எடுத்துட்டு.
சுவிட்சோட இன்புட்டில் லைனை வந்து கனெக்ட் பண்ணிக்கிறோம். அப்போ சுவிட்சோட அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பல்போடைய இன்னொரு ஒயரு, இன்னொரு லைனை வந்து பல்போட இன்னொன்று வந்து சுவிட்சோடைய மேல் பக்கம் அவுட்டில் வந்து கனெக்ட் பண்ணிடணும். ஓகே, இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நியூட்ரல் வந்து டைரெக்டாக கனெக்ட் பண்ணியாச்சு. இன்கமிங் வந்து லைன் வந்து சுவிட்சோட இன்புட்டில் கொடுத்து அவுட்டில் வந்து பல்போடைய இன்னொரு ஒயரை கனெக்ட் பண்ணணும். இப்போ வந்து நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. நான் டேப் எதுவும் அடிக்கலை, ஜஸ்ட்டு காட்டுறேன். இப்போ வந்து சுவிட்ச் வந்து ஆஃபில் இருக்குது. இந்த பாருங்கள், உங்கள் சைடு காட்டணும்னா சுவிட்ச் வந்து ஆஃபில் இருக்குது. ஓகேவா? இப்போ நம்ம கனெக்ஷன் கொடுத்து ஆன் பண்ணி போவோம். சுவிட்ச் இன்கமிங் சப்ளை ஆன் பண்ணியாச்சு, மெயின் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இந்த சுவிட்சை நம்ம ஆன் பண்ணால் பல்ப் எரியும். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், இன்கமிங் சப்ளை கீழே வந்து லைன் வருது. ஓகேவா? லைட் தெரியுதா டெஸ்டரில்?
ம்.
ஓகே, மேலே வந்து லைன் வராது.
லைட்டு
நம்ம இந்த சுவிட்சை
தெரியல.
ஆன் பண்ணும்போது பல்ப் வந்து எரியும். இது வந்து ஒரு சுவிட்சை பயன்படுத்தி ஒரு பல்ப் எப்படி எரிய வைக்கிறதுன்றது இதான். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து இந்த சாக்கெட்டுக்கு எப்படி வந்து பவர் சப்ளை கொடுக்கலாம், சாக்கெட்டுக்கு வந்து எப்படி சுவிட்சை வச்சு பவர் சப்ளை கொடுத்து அது மூலயமா லைட் எரிய வைக்கலாம், இல்லை ஏதாவது சார்ஜர் போடுறது அப்படின்றத பார்ப்போம். அதாவது சாக்கெட்டுக்கு பவர் சப்ளை எப்படி கொடுக்கறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் எப்பயுமே வந்து நான் ரைட் சைடில் வந்து போட்டிருக்கேன் பாருங்க, எல்லுன்னு இருக்கும் லைனு, என்னன்னு இருக்குது நியூட்ரல். லைனுக்கு ரெட் கலரையும் நியூட்ரலுக்கு பிளாக் கலரையும் கொடுத்துருக்கேன். மேலே வந்து எர்த்து. ஆக்சுவலாக இப்போ என்கிட்ட எர்த்து ஒயர் வந்து கனெக்ட் இல்லை. ஸோ நான் வந்து எர்த்து கனெக்ட் பண்ணல, நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கங்க. மேலே வந்து எப்பயுமே எர்த்து தான் கொடுக்கணும். எப்படி கனெக்ட் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நியூட்ரல் மெயின் நியூட்ரல் வந்து எப்பயுமே டைரெக்டாக சாக்கெட்டில் கனெக்ட் ஆகிடணும். நியூட்ரலுக்கு எந்த ஒரு கட் ஆஃப் சுவிட்சுமே எதுவுமே இருக்கக்கூடாது. நியூட்ரல் கனெக்ட் பண்ணியாச்சு. மெயின் இன்கமிங் வந்து சுவிட்சோடைய இன்புட்டில் கனெக்ட் பண்ணிருக்கணும். இதை பாருங்க, இதான் சுவிட்சோட ஃப்ரண்ட் ஃபேஸ்னா சுவிட்சோடைய இன்புட்டில் கீழே கனெக்ட் பண்ணிடணும். சுவிட்சோடைய அவுட்புட் எடுத்துகிட்டு வந்து சாக்கெட்டோடைய லைனில் கொடுத்துடணும். அதில் எல் போட்டிருக்காங்க பாருங்க, அந்த லைனில் கொடுத்துடணும். ஸோ இதுதான் கனெக்ஷன். இப்போ இதில் வந்து நம்ம சார்ஜரோ இல்லை எனி லோடு அப்ளைன்ஸ் எது சொல்லினாலுமே ஒர்க் ஆகும். நான் வந்து இந்த பல்பையே சொல்லி காட்டுறேன். என்கிட்ட 2 பின் பிளக் டாப் இல்லை. ஸோ இப்போ நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ சுவிட்சு ஆஃபில் இருக்குது. ஓகேவா? இப்போ நான் மெயின் ஆன் பண்ணிட்டேன். சுவிட்ச் ஆன் பண்ணால் பல்ப் எரியும். இதுதான் சாக்கெட் மூலயமா சுவிட்சை கனெக்ட் பண்ணி, சுவிட்ச் மூலயமா சாக்கெட் கனெக்ட் பண்ணி பல்ப் எரிய வைக்கிறது, லோடு எடுக்கிறது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இந்த ஒயரிங். இது வரைக்கும் சொன்னது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிள் வே சுவிட்சை யூஸ் பண்ணி எப்படி பல்ப் எரிய வைக்கணும், சிங்கிள் வே சுவிட்சை பயன்படுத்தி எப்படி சாக்கெட்டுக்கு சப்ளை கொடுக்கணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டூ வே சுவிட்சை பயன்படுத்தி எப்படி பல்பை வந்து எரிய வைக்க போகிறோம், ஒரு பல்புக்கு ரெண்டு சுவிட்சு வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டூ வே சுவிட்சுன்றது ரொம்ப சிம்பிள் தாங்க. எப்படின்ட்டு நம்ம ஒயரிங் பார்த்துடலாம் வாங்க. இந்த டூ வே சுவிட்சில் வந்து 3 டெர்மினல் இருக்கும். 3 டெர்மினல் வந்து L1 common L2, அதே தான் L1 common L2. இப்போ நம்ம ஒன்றுமே இல்லை, சேம் L1ஐயும் இந்த சுவிட்சில் உள்ள L1ஐயும் கனெக்ட் பண்ணிக்க போகிறோம்.
L1 L1ல கனெக்ட் பண்ணியாச்சு. அதே போல் L2 வந்து L2ல கனெக்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக வந்து என் ரெண்டு பசங்களுமே வந்து வீடியோ எடுக்க விடாமல் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சவுண்டு போட்டுகிட்டே இருக்காங்க. நடுவில் சத்தம் வந்தால் எதுவும் நினச்சிக்க வேண்டாம், புரியும் நினைக்கிறேன். L1 to L1, L2 to L2. இப்போ வந்து ஒரு சுவிட்சில் வந்து காமனில் வந்து இன்கமிங் சப்ளை, மெயின் இன்கமிங் வந்து ஒரு பக்கம் சுவிட்சில் வந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். இந்த பக்கம் காமனில் வந்து பல்போடைய ஒரு எண்டை வந்து கனெக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நியூட்ரல் எப்பயும் போல் டைரக்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். நியூட்ரலுக்கு எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், எந்த கட் ஆஃபும் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ இப்போ நியூட்ரலை டைரக்ட் பண்ணியாச்சு. எப்படின்னு புரியும் நினைக்கிறேன். L1 L1, L2 L2. ஒரு பக்கம் சுவிட்சுக்கு வந்து மெயின் இன்கமிங் சப்ளை, இன்னொரு பக்கம் சுவிட்சுக்கு வந்து நம்ம என்ன பல்போ ஃபேனோ எது கனெக்ட் பண்ணுறோமோ அதோட ஒரு லைன் வந்து கொடுத்துட்றோம். ஓகேவா? இதுதான் டூ வே சுவிட்சு. இப்போ வந்து லைன் ஆன் பண்ணி செக் பண்ணிப்போம். ஓகேவா? ரெண்டுமே ஒரே லைன், ஒரே சுவிட்ச், ஒரே பக்கத்தில் இருக்கிறதுனால பல்ப் எரியுது. ஸோ ஆஃப் பண்ணால் ஆஃப் ஆகிடும். இங்கேயும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம், இங்கேயும் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே ஆன் பண்ணிவிட்டு இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம், இங்கே ஆன் பண்ணிவிட்டு இங்கே ஆஃப் பண்ணிக்கலாம். இதுதான் டூ வே சுவிட்சோட கனெக்ஷன். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, L1 L1, L2 L2. ஒரு பக்கம் சென்டரில் இன்கமிங் மெயின், இன்னொரு பக்கம் சென்டரில் என்ன லோடு யூஸ் பண்ண போகிறோமோ அதோடைய ஒரு ரெண்டு நியூட்ரல் வந்து டைரெக்டாக கொடுத்துக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படியே உங்களுக்கு இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல கேளுங்க, நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். எத்தனை முறை கேட்டாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கு நான் தயாராக இருக்கேன். நீங்களும் என்கிட்ட டவுட் இருந்தால் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீடியோ வந்து நான் குடோன் ஒயரிங் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு என்ன சுவிட்ச் யூஸ் பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். உங்களுக்கு குடோன் வீடியோ வேணும்னா நீங்கள் வந்து கமெண்ட்ல கேளுங்க, குடோன் வீடியோ போடுங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சதுன்னா heartin symbol, green colour heartin symbol வந்து கமெண்ட்ல போடுங்க. அப்பதான் எனக்கு தெரியும் உங்களுக்கு இந்த வீடியோ புரிஞ்சிருக்கு புரியல அப்படின்றத. அது மட்டும் இல்லாமல் நான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போது எனக்கு ஒரு சின்ன ஃபயர் ஸ்பார்க், ஒரு ஸ்பார்க் ஒன்று வந்துச்சு. நானே கொஞ்சம் தப்பாக பண்ணிட்டேன். தப்புனா வந்து ஒயர் வந்து டேப் பண்ணாமல் பண்ணதுனால ஸ்பார்க் வந்துருச்சு. ஸோ வந்து சேஃபாக பண்ணுங்க. நான் எலக்ட்ரிக்கல் ஃபீல்டில் இருக்கனால நான் வந்து இதை நான் ஈஸியாக இதை எடுத்துக்கிட்டேன். ஸ்பார்க் வந்தோன்னா பயப்படல. ஸோ புதுசாக பண்ணுறவங்க வந்து பர்ஃபெக்டாக பண்ணுங்க, சேஃபாக பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். வரேன், பாய்.